பரத் தாக்கி பாரத் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவிற்கு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி மக்கள் யாத்திரைக்கு வருகை உலகத்தினுடைய தலைவர் தமிழை காக்கும் தலைவர் போன மாசம் தான் இதே நாளில் மூன்று நாட்கள் கடுமையான விரதம் இருந்து திருச்சி ராமேஸ்வரத்தில் இருந்து நேராக இங்கு வருகை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே என் மக்கள் யாத்திரையுடைய நாயகர் தமிழக அரசியலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களே சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களே தேசிய செயலாளர் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களை தேசிய இணை பொறுப்பாளர் அண்ணன் டாக்டர் சுதாகர் ரெட்டி அவர்களை நம்மளுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே நம்மளுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களை பாரதிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன அவர்களே அவருடன் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் விடியல் சேவகர் அவர்களே புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்களே தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களே இந்திய மக்கள் கட்சி மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் யாகவர் அவர்களே இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு டி ஆர் பாரிவேந்தன் அவருடன் வருகை அண்ணன் ரவி பச்சமுத்து மக்கள் கட்சி அவர்களின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தமிழருவி மணியன் அவர்கள உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் செல்லமுத்து அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களே மாநில துணைத் தலைவர்கள் அனைவருக்கும் செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் அதே போல இங்கு வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் சகோதர சகோதரிகள் பொதுமக்கள் உங்கள் அனைவரும் அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களை தமிழ் நாட்டை தமிழ் மொழியை தமிழ் கலாச்சாரத்தை தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்ட தலைவர் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வருகை ஐநா சபையில யாரும் கேள்வி என்று முழங்கினார்கள் பாராளுமன்றத்தில் நம்முடைய செங்கோலை நிறுவினார்கள் அப்படிப்பட்ட தலைவரை மீண்டும் ஒரு முறை என் மண் எண் மக்கள் யாத்திரைய நிறைவு விழாவிற்கு வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்று அமைகிறேன் நன்றி வணக்கம் வேண்டும்